நம் அனைவரின் நினைவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஐயா ரத்தினசாமி, ஆதிலட்சுமி ஆகியோர்களின் நினைவை போற்றுவதற்கும் வீர வணக்கம் செலுத்துவதற்கும் அவரை இழந்த துயரத்திலே இருக்கிற குடும்ப உறவுகளுக்கு கொள்கை உறவுகளான நாம் ஆறுதல் கூறுவதற்கும் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று உரையாற்றிய தோழர்களே, உரையாற்ற இருக்கிற தோழர்களே, வருகை தந்து ஆறுதல் தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நன்றியை, வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் இங்கே சுட்டிக்காட்டியதைப் போல ஒரு லட்சிய வீரர்களாக திராவிட இயக்கம் வேரூன்ற தன்னுடைய உழைப்பு, தான் பாடுபட்டு சேர்த்து வைத்த செல்வம், அதற்கு தாண்டி எவ்வளவோ அடக்குமுறைகள், இயற்கையின் பாதிப்புகள் ஆகியவைகளையெல்லாம் எதிர்கொண்டு எப்படி வாழ வேண்டும் என்று நமக்கெல்லாம் வழிகாட்டக்கூடிய அளவிற்கு வாழ்ந்து மறைந்திருக்கக்கூடிய ஐயா ரத்னசாமி அவர்களுக்கும் அவரது வாழ்வினையர் அம்மா ஆதிலட்சுமி அவர்களுக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் முதலில் புகழ் வணக்கத்தை, வீர வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக மகிழ்ச்சிகரமாக நடக்கிற நம்முடைய இல்லத்து விழாக்களில், அது திருமண விழாவாக இருந்தாலும் இல்ல திறப்பு விழாவாக இருந்தாலும், அந்த விழாக்களிலே நாம் குதூகலமாக மகிழ்ச்சியோடு அளவலாவது நம்முடைய வழக்கம். ஆனால் துயரம் தோய்ந்திருக்கிற இப்படிப்பட்ட விழாக்களில் பேசுகிற போது கூட, நம்முடைய வருத்தத்தை பகிர்ந்து கொள்கிற போது கூட, அந்த கொள்கை தாக்கத்தை, லட்சிய உறுதியை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே அமைந்திருப்பதை திராவிட இயக்கத்திலே மட்டும்தான் நாம் காண முடியும். ஒரு வாரத்திற்கு முன்பு நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அரியலூருக்கு பக்கத்தில் இருக்கிற திருமழப்பாடியில் மறைந்த ஆறுமுகம் என்கிற பெரியாரிய அறிஞர் அவருடைய படத்திறப்பு நிகழ்ச்சியிலே பங்கேற்கிற போது அந்த அழைப்பிதழிலிருந்து ஒரு எடுத்துக்காட்டை எடுத்து சொன்னார்கள். அதிலே அவர் மறைந்தது, அவர் பிறந்தது ஆகியவற்றை குறிப்பிடுகிற போது புவியில் புகழில் என்று போட்டிருந்தாங்க. புவியில் என்று சொன்னால் அவர் பிறந்த நாள், புகழில் என்று சொன்னால் அவர் மறைந்த நாள். இந்த வாசகத்தை அவர்கள் ஆசிரியர் அவர்கள் அங்கே எடுத்துக்காட்டி ஒரு துயர நிகழ்ச்சியிலே கூட இப்படிப்பட்ட கொள்கை தெளிவோடு இருக்கக்கூடிய அந்த தோழர்களை நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன் என்று அந்த மேடையிலே ஆசிரியர் குறிப்பிட்டார்கள். இங்கே வந்து அமர்ந்து தொடக்கத்திலிருந்து இந்த நிகழ்ச்சியை நாம் பார்க்கிற போது நம்முடைய ரத்தினசாமி அவர்கள் தான் கொள்கை வீரராக வாழ்ந்தது மட்டுமல்ல, தன்னுடைய துணைவியாரை இந்த இயக்கத்தின் பால் ஈர்த்தது மட்டுமல்ல, தன்னுடைய மக்கள், அது மகனாக இருந்தாலும் பேர பிள்ளைகளாக இருந்தாலும் கொள்கை வழியிலே வாழ வைத்திருக்கிறார்கள், வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதை நாம் ஒவ்வொருவரும் பின்பற்ற வேண்டிய பாடமாக நான் நினைக்கிறேன். உமர் முக்தார் என்று ஒரு திரைப்படம் வந்தது, பலருக்கு நினைவிருக்கும். லிபியா நாட்டு விடுதலைக்காக பாடுபட்ட ஒரு போராளியுடைய வாழ்க்கை வரலாறு. அதிலே கடைசி காட்சியிலே அந்த போராளிக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்படும். அப்படி தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு தூக்கு மேடையிலே அவனை ஏற்றி கழுத்திலே அந்த தூக்கு கயிற்றை மாட்டி அந்த இறுதி நிகழ்ச்சி நடைபெறும். அவன் உயிர் இழந்து கீழே விழுவார். அதை காட்டுவாங்க. என்ன சிறப்பு என்று சொன்னால், கீழே விழுகிற அடுத்த வினாடி அவனுக்கு அணிந்திருக்கிற கண் கண்ணாடி கீழே ஓடி கீழே விழும். அதற்கு அடுத்த காட்சி, அதுதான் இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ். அடுத்த காட்சியிலே அவருடைய பேரப்பிள்ளை ஓடி வந்து அந்த கண்ணாடியை கையிலே எடுப்பான். கையிலே எடுக்கிறான்னு சொன்னா எந்த கொள்கைக்காக, எந்த விடுதலைக்காக இந்த கிழவன் போராடி தூக்கு தண்டனையை அடைந்தானோ அந்த பணியை தொடரக்கூடிய பணியிலே இந்த பேரப்பிள்ளை கையிலே தூக்கி இருக்கிறான் என்று அந்த திரைப்பட காட்சி அமையும். அப்படித்தான் இங்கே இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கிற அருமை சகோதரியாக இருந்தாலும், உரையாற்றிய அவரது மகன்களாக இருந்தாலும், பெயர் வைப்பதிலே கூட புலிகள் மீது நாம் கொண்டிருக்கிற அந்த ஆசை, ஆர்வம், புலிமா சியாக்கா தூள் என்று பெயர் வைத்ததும், ராவணன் பெரும்படையை சார்ந்தவர்கள் நாம் என்கிற காரணத்தினால் அந்த வணிக நிறுவனத்திற்கு ராவணன் என்று பெயர் சூட்டியதும், அந்த பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு தானு ராணி என்று சொன்னால் தானுவை பற்றி நமக்கு தெரியும், தானு ராணி என்று பெயர் சூட்டியது மட்டுமல்ல, அந்த பேர பிள்ளைகள் எல்லாம் இங்கே வந்து பேசுகிற போது ஒருவனுக்கு மரணம் ஏற்படும், அது இயற்கை, ஆனால் அந்த நினைவுகளுக்கு மரணம் ஏற்படாது என்று சொன்னார்கள். ரெண்டு வரியில எவ்வளவு பெரிய தத்துவத்தை சொன்னாங்க பாருங்க. அதே மாதிரி விதைக்கிறவன் உறங்கினாலும் கூட விதைகள் உறங்காது என்று சொன்னாங்க. எவ்வளவு பெரிய கருத்து பாருங்க. விதைத்தவன் நம்முடைய ரத்தினசாமி ஐயா அவர்கள் உறங்கி போயிட்டார், மறைந்து விட்டார். அவர் விதைத்த விதைகள் இருக்கு பாருங்க, அது விருட்சமாக எழுந்து நிற்கும். நம்முடைய கவிஞர் ஐயா கலிப்பூங்குன்று தான் சொல்லுவார், இந்த இயக்கத்தினுடைய சிறப்பு என்ன என்று சொன்னால், எப்படி பரப்ப வேண்டும் என்று சொன்னால், ஒரு புத்தகத்தை, ஒரு துண்டறிக்கையை அவன் கையிலே கொண்டு போய் கொடுத்து விடுங்கள், அதுதான் நம்ம வேலை. அதற்கு பிறகு நாம் என்ன பேச வேண்டுமோ அதை அந்த புத்தகம் பேசும், அவர்களை மாற்றும், நெறிப்படுத்தும் என்று கவிஞர் அவர்கள் குறிப்பிடுவார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து காட்டிய ஒரு மிகப்பெரிய திராவிட இயக்கத்தினுடைய தலகர்த்தராக, செயல் வீரராக இருந்த அவருடைய மறைவு இன்றைக்கு சவால்கள் உருவாகி இருக்கிற காலகட்டம். ஒரு திரைப்பட நடிகர் நம்முடைய தந்தை பெரியார் அவர்களை பற்றி கேவலமாக, இழிவாக, தவறாக பேசுவது மட்டுமல்ல, நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர் பொறுப்பில் இருக்கிற அம்மையார் கூட ஆணவத்தோடு, அதிகார திமிரோடு, எந்தவித சான்றுகளும் இல்லாமல் இன்றைக்கு அவதூறை அள்ளி வீசிக் கொண்டிருக்கிற காலகட்டத்தில் இதையெல்லாம் எதிர்கொள்வதற்கு ரத்தினசாமி அவர்கள் மட்டுமல்ல, அவர் வழிவிட்டிருக்கக்கூடிய, அவர் வழியிலே இருக்கக்கூடிய குடும்ப உறவுகள் மட்டுமல்ல, கொள்கை உறவுகளும் இணைந்து நின்று போராடக்கூடிய காலகட்டத்தில் அந்த பணியை நாம் தீவிரமாக முனைப்போடு ஈடுபடுவோம், ஈடுபடுவோம் என்று சொல்லி ரத்தினசாமி அவருடைய புகழ், அம்மா ஆதிலட்சுமி அவருடைய புகழ் ஓங்குக என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.